ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இந்த பதிவில் நாம் ஸ்ரீரங்கத்தில் விஜயதசமி அதை பார்ப்போம். நவராத்திரி உற்சவம் எட்டாம் நாளோட தாயார் புறப்பாடெலாம் நின்றுடும். சரஸ்வதி பூஜை அன்னைக்கு கோவில் தாயார் சந்நிதியிலையும் புறப்பாடு கிடையாது. குரு முடிந்து விட்டது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். விஜயதசமி அன்னைக்கு கார்த்தால ஒரு ஆறரை மணிக்கு புறப்படுவார் பெருமாள். மூலஸ்தானத்தை புறப்படுவார் புறப்படுவார் ஒரு பல்லாக்கில். அப்படியே வந்து ஆரியப்பட்டாள் வாசலை கடந்து அப்படியே அப்படியே லெஃப்டில் திரும்பிடுவார். லெஃப்டில் திரும்பி மணல் வழியை அடைந்து அந்த தவிட்டுற வாசல் அதை தாண்டி தாண்டினா த தவிட்டுற வாசலுங்கிற இடத்த இங்கே அந்த உள்ளேருந்து அந்த மணல் வெளியிலேருந்து வெளியில் வந்தால் இடதுகை பக்கம் ஆயிரக்கால் மண்டபம், வலதுகை பக்கம் சேஷாராயர் மண்டபம். அதெல்லாம் கடந்து பெருமாள் நேரம் வெள்ளகோபுரம் வழியாக வெளியே வந்து கீழே உத்தர வீதியை அடைந்து கீழே உத்தர வீதியும் அந்த நடுவில் ஒரு ஒரு கோபுரம் இருக்குது. அந்த கோபுரத்தை கடந்து கீழே சித்திர வீதி வந்து கீழே சித்திர வீதியை அங்கேருந்து கீழே வாசல்லேருந்து அந்த முன்ன சொன்ன அந்த சமயத்தில் இரண்டாவது பெரிய கோபுரம் அது. கிழக்கு கோபுர வாசல் கீழே அடையவளஞ்சானுக்கும் கீழே சித்திரைக்கும் நடுவில் இருக்கிற அந்த இது நேராக போயிட்டே இருப்பார். நேராக போய் ரயில்வே லெவல் கிராசிங் வந்துடும். அங்கே போன உடனே அங்கே சில சமயத்தில் என்னோடய அனுபவத்தில் திடீர்னு இடதுகை பக்கத்தில் ஒரு ரொம்ப நெருக்கு சந்து மாதிரி இருக்கும். அந்த இடத்துல ஏதோ ஒரு உபயம் இருக்கும். அது ஒரு ஒரு பெருமாள் ஏழை பண்ணுறதுக்கு ஒரு சின்ன இடம் இருக்கும். அங்கே ஒரு இளகல் உபயமாகும். அந்த அதை கண்டருளி பெருமாள் அங்கிருந்து புறப்பட்டு ரயில்வே லெவல் கிராசிங் கேட்டை பத்திரமாக கடப்போம். ஏன்னா மேடு பள்ளம்லாம் இருக்கும். தண்டவாளத்து மேலே கால் வைக்காமல் அந்த சரளையில் சரளக்கல் மேலே கால் வச்சு பத்திரமா அந்த பக்கம் இறங்கணும். இறங்கி அப்படியே போய் அந்த சீமையங்கார் சீமா ஐயங்கார் அவளோட ஒரு தோட்டம் இருக்கும். பெரிய பங்களா இருக்கும். அதை சுற்றி ஒரு தோட்டம். அங்கே ஒரு உபஸ்தான மண்டபம் மாதிரி இருக்கும். படியேறி பெருமாளை ஏழை பண்ணி அங்கே ஒரு இளகல் உபயமாகும். இதெல்லாம் ஆகிற போது கார்த்தால ஒம்பது மணி ஆகும். அங்கே பெருமாள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பார், எங்களுக்கும் ரெஸ்ட் கொடுப்பார். அங்கேருந்து புறப்பட்டு நாங்கள் அப்படியே வெளில வந்து இடதுகை பக்கம் திரு வலதுகை பக்கம் திரும்பி கொஞ்சம் தூரம் போனால் காட்டழகிய சிங்கர் கோவில் வந்துடும். காட்டழகிய சிங்கர் கோவிலில் பெருமாள் எழுந்தருள்வதற்கு ஒரு ஆஸ்தான மண்டபம் இருக்கும் வெளியில். அதில் ஏழை பண்ணுவோம். இதெல்லாம் நடக்கிற போது மணி பதினொன்று ஆகிடும். ஆனால் பெருமாள் அங்கே சாயங்காலம் வரலையும் இருக்க போகிறார். நாங்கள் இங்கே இருக்கிறது வேட்டாள்களுக்கு ஒரு இதெல்லாம் கிடையாது, சாப்பாடெல்லாம் கிடையாது. நாங்கள் ஆற்றுல போய் சாப்பிட்ணும். சாதாரணமாக விஜயதசமி அன்று நான் ஆஃபீஸுக்கு லீவு போட்டு விடுவேன். பிஹெச்இஎல்லில் இருந்தேன். சரி, சாயங்காலம் வந்தால் குதிரவாகனத்தில் பெருமாள் அம்பு போடுவார். அதெல்லாம் ஒரு ஏழு மணிக்கு எல்லாம் அந்த இந்த இதெல்லாம் முடிஞ்சிடும். அங்கேருந்து காட்டழகிய சிங்கர்லேருந்து புறப்பட்டு வருவார். வந்து அந் அங்கே ஒரு கோபுரம் இருக்குது, அது வழியாகவே வந்துடுவார். இல்லை, அவர் வந்து நேராக கீழே அடவளைஞ்சான்ல லெஃப்டில் திரும்பிடுவார். அப்புறம் கீழே அடவஞ்சான் கொஞ்சம் தூரம் வருவார். அதுக்கப்புறம் அங்கேருந்து கீழே அட கீழே அடையவளைஞ்சான்ல வலது வலதுகை பக்கம் திரும்பி சாத்தார வீதியில் நுழைவார். இங்கெல்லாம் வர்றது வருஷத்தில் ஒரே ஒரு நாள் தான். நிறைய பேர் நிறைய சேவார்த்திகள் பெருமாளை சேவிப்பா. அப்படியே பெருமாள் சாத்தார வீதி வழியாக தெற்கு வாசல் சென்று அங்கிருந்து கோவிலில் நுழைந்து விடுவார். இதுதான் விஜயதசமி அன்னைக்கு ஸ்ரீரங்கத்தில் நடக்கிற ஒரு விசேஷம். அம்பு போடுதல் அதுதான் விசேஷம். இது சாதாரணமாக நடக்கிறது. நான் ஒரு நாலஞ்சு வருஷம் போயிருப்பேன். சில சமயம் வெளியூர் போயிருப்பேன், அதனால் முடியாது இருந்திருக்கும். நாலஞ்சு வருஷமாவது இந்த சேவையை நான் இந்த கைங்கரியத்தை அனுபவித்து இருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு டுவெண்ட்டி ஃபோர்த்து செப்டம்பர் வெள்ளிக்கிழமை என் பையன் பிறந்தான் ஹைதராபாத்னால. நான் தனியாக இருந்தேன் ஆற்றுல. ஆத்துக்காரி ஹைதராபாத்தில் குழந்தை பிரசவத்திற்காக சென்றிருந்தாள். அங்கேருந்து தியானம் மெசேஜ் வந்தது, you are blessed with the son. அந்த இடத்துல அந்த சமயத்தில் ஃபோன்லாம் கிடையாது. ஏதோ அஃபீஷியல் ஏதோ லிங்க் வழியாக ஏதோ அப்படி ஏதோ சொன்னார் அவர், ஃபேக்ஸ் வழியாக மெசேஜ் வந்தது. சரி, குழந்த பிறந்த சந்தோஷமாயிடுது. அது குழந்த பிறந்த சந்தோஷத்தோட என்ன அசௌகரியம்னா விருத்தி தீட்டு பத்து நாளைக்கு பெருமாள்கிட்ட போக முடியாது. அந் அந்த வருஷம் பார்த்து இந்த குழந்த வெள்ளிக்கிழமை பிறந்தான். அதுக்கப்புறம் திங்கக்கிழமை அன்னைக்கு விஜயதசமி.
ஸோ பெருமாள் கைங்கரியத்துக்கு போக முடியாது. ஆகையினால் நான் ஆஃபீஸுக்கு லீவ் போட்டு நானே என்னை தயார்படுத்தி கொண்டேன். ஏன்னா ஆற்றுல ஆத்துக்காரி இல்லை. தயார்படுத்தி கொண்டு ஆஃபீஸுக்கு கிளம்ப தயாரானேன். அப்படி சீக்கிரமாக கிளம்பி போகிற வழியில் சாக்லேட் வாங்கிட்டேன் தெற்கு வாசலில். அங்கேருந்து என்னுடைய எஸ்டிமேட்டில் பெருமாள் இப்போது கீழே வாசல் இந்த வெள்ளை கோபுரத்து பக்கத்தில் இருப்பார் அப்படிங்கிற வேகமாக வந்து பார்த்தா, ஆமாம், அவர் வந்து அந்த சித்திரத்தேருக்குல பெருமாள் ஏழை பண்ணுறதுக்கு ஒரு மண்டபம் இருக்கும் சைடில். அது சில சமயத்தில் சில சமயத்தில் இல்லை, அது கிழக்கரங்கா எலிமெண்ட்ரி ஸ்கூல்னு ஒரு பகுதி. அங்கே வாத்தியார் சில சமயம் பாடம்லாம் எடுத்துகிட்டு இருப்பார். ஒரு ச அது பர்மனெண்ட்டு ஸ்டேஷன் தான். ஸோ அந்த மண்டபத்தில் பெருமாள் இருப்பார். உபயம்லாம் கிடையாது, அங்கே இருப்பார்னு நினச்சின்னு போனேன். ஆமாம், அங்கே தான் இருந்தார் பெருமாள். ஸோ எங்கள் காரியக்கார்ட்ட சுவாமி விருத்தி தீட்டு பையன் பிறந்திருக்கான், இந்தாங்க சாக்லேட் அப்படின்னு கொடுத்துட்டு நான் வந்து பஸ்ஸை பிடிக்க ஏழு பத்துக்கு பஸ்ஸு, அதை பிடிக்கும்படியாக நான் தேவி டாக்கீஸில் பஸ்ஸை பிடித்தேன். இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் விதேச விஜயதசமி அனுபவம். ஸோ இதுதான் ஸ்ரீரங்கத்தில் விஜயதசமி. சித்த குதிரவாகனத்தில் திரு பெருமாள் திரும்பி வரு திரும்பி வருவார். போகிறபோது பல்லாக்கில் போவார், அவ்வளோதான். ஸோ ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.